பாபநாசம் அருகே நியாய விலைக் கடையை இடம் மாற்றுவதை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கணபதி அக்ரஹாரம் மெயின் ரோட்டில் 20 ஆண்டுகளாக நியாய விலைக் கடை இயங்கி வருகின்றது. இந்த நியாய விலைக் கடை அருகில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைந்து வருகின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் கணபதி அக்ரஹாரம் ஐயம்பேட்டை சாலையில் புதிதாக நியாய விலை கட்டிடம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இங்கு இயங்கி வந்த நியாய விலை கடையை புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடைக்கு மாற்றம் செய்வதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து அந்த பகுதியின் கிராம மக்கள் நியாய விலை கடையை மாற்றம் செய்யக்கூடாது என வலியுறுத்தி கும்பகோணம் திருவையாறு தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இயங்கி வரும் கடையை மாற்றம் செய்தால் சாலையை கடந்து சென்று பொருட்கள் வாங்கும்போது மக்களுக்கு விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், புதிதாக திறக்கப்பட்டுள்ள நியாய விலைக் கடையை அப்பகுதியின் பொதுமக்கள் பொருட்கள் வாங்க வழிவகை செய்யுமாறு பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மெயின் ரோட்டில் வசிக்கும் அங்காடி வந்து இங்கே தான் இருக்கணும். எங்களுக்கு வந்து அங்கே போகக்கூடாது. இந்த பக்கம் ஒயின் ஷாப் இருக்கு. நாங்கள் புள்ளக்குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு மெயின் ரோட்டில் போனோம்னா நாங்கள் அடிபட்டு செத்த பண்ணாலும் எங்கள் புள்ளக்குட்டியை பக்கம் யாரும் கிடையாது. 30 வருஷமா 20 வருஷமா இங்கே தான் இருந்துச்சு ரேஷன் கடை. அந்த ரேஷன் கடைக்கு இங்கே ஆள் தனியாக போடுறீங்களா? இங்கே ஆள் இருக்கணும். அங்கே தனியாக இருந்தாலும் அங்கே ஆள் தனியாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு ரேஷன் கடை இங்கே தான் இருக்கணும். எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். அதான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சது. எங்கள் பேர் வெண்ணிலா.